உன் வாழ்க்கை ஒரு மந்திர பயணம். நீ நடந்த ஒவ்வொரு பாதையும் வீணாகவில்லை என்கின்றேன். இன்று நீ களைத்திருந்தால் அதற்கும் ஒரு அர்த்தம் உண்டு. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் எதிர்கால மகிழ்ச்சியின் விதையாக மாறப்போகின்றது. நீ சந்தித்த வலி உன்னை உடைக்கவில்லை, வடிவமைத்தது. உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என நினைத்த நேரத்திலே நான் உன் பின்னால் நின்றேன். உன் மனதை நான் தாங்கினேன். இப்பொழுது உன் வாழ்க்கையில் புதிய கட்டம் திறக்கும். நீ இழந்தது என்று நினைத்தது புதிய வடிவில் திரும்பி வரும். காலம் தாமதம் செய்யும், ஆனால் ஒரு பொழுதும் மறக்காது. நன்மை உன்னை வந்து சேரும் நேரம் இது. இன்னும் 2 மணி நேரத்தில் நீ வியக்கும் நற்செய்தி உன் செவி வந்து சேரும். சிறிது தூரம் நடந்தால் நீ தேடிய வெளிச்சம் உன்னை தேடி வரும். உன்னுடைய மனம் சுத்தமாக இருந்தால் நான் கொடுப்பவற்றை அனைத்தையும் நீ சுலபமாக பெறலாம். சோதனைகள் உன்னை வலிமையாக்கியது, தோல்விகள் உன்னை விழித்தெழ செய்தது. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியையும் நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய உழைப்பு மகுடமாக மாறும் நேரம். பேசாமல் இருக்கும் பொழுதுதான் சக்தி பெருகும். சிலர் உன்னை விட்டு சென்றது கூட நன்மைக்காக தான். அவர்களின் இடத்தை நான் புதியவர்களால் நிச்சயம் நிரப்பப் போகிறேன். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் தொடங்க வேண்டும். காலை ஓம் நமச்சிவாய என்று சொல்லும் நொடியே நான் உன் அருகில் வந்து விடுவேன். பிறகு என்ன, அந்த நாள் முழுவதும் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் வெற்றிதான். நீ நகரப் போகின்ற புதிய இடம் உனக்கு அதிர்ஷ்டத்தை தரும். இந்த இடத்தில் உன்னுடைய பெயர் உயரும். உன்னுடைய திறமை இங்கு வெளிப்படும். உன்னுடைய முகம் இங்கு மலரும். உன்னுடைய மனம் இங்கு சாந்தி பெறும். உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன். எதை கண்டும் பயப்படாதே, நான் உன் பின்னால் தான் நிற்கின்றேன். உன் திசை மாறப்போகின்றது. உனக்கான நேரம் பிறக்கப் போகின்றது. உன் பெயர் ஒளியோடு மலரும். நீ தேடிய நிம்மதி அது உன்னை வந்து சேரும். நிம்மதி கிடைக்கவில்லையே, வெற்றி கிடைக்கவில்லையே, நம்முடைய வாழ்க்கை இப்படியே செல்கின்றது என்று அமைதியற்ற நிலையில் நீ இருந்தாய். உன்னுடைய சுமை குறைவதை இப்பொழுது நீ உணருவாய். உன் கவலைகள் மாயமாவதை அனுபவிப்பாய். அதிர்ஷ்டத்தின் கதவு இப்பொழுது திறக்கும். மனித உறவில் நான் வந்து உனக்கான வாய்ப்பையும் மகிழ்ச்சியையும் அழைப்பையும் உனக்கான உதவியையும் நான் செய்து தருவேன். காத்திருந்தது எதுவுமே வீண் போகாமல் உன் கரம் வந்து கிடைக்க நான் அருள் புரிவேன். பொருளாதார நிலை நிச்சயம் மேம்படும். உன்னுடைய பிரார்த்தனை ஒவ்வொன்றும் என்னுடைய செவி சேர்ந்திருக்கின்றது. நீ வைத்த நம்பிக்கை ஒரு பொழுதும் வீணாகாது. உன் வாழ்க்கைக்கான வெற்றி கொடியை உன் கரத்தில் நான் இன்று கொடுத்து விடுவேன். திடீரென நடக்கப் போகின்ற இந்த திருப்பங்கள் உன் வாழ்விற்கு இன்பத்தை கொடுக்கும்.
மனதில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த குழப்பத்திற்கு விடை இன்று கிடைத்துவிடும். சிலர் புரிந்து கொள்ளவில்லையே, கஷ்டப்படுத்துகின்றார்களே என்று கவலைப்படாதே. மாற்றத்தை சிறுக சிறுக நான் ஏற்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் இல்லை என்ற சொல்லே இல்லாமல் போகக்கூடிய அளவிற்கு மகிழ்ச்சியும் இன்பமும் இனி நிரம்பும். அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். அதிசயங்கள் எல்லாம் நீ நினைத்தபடியே நடக்கவும் தொடங்கும். தேவையானதை தேவையான நேரத்தில் கொடுத்து அது நிலைத்திருக்க நான் ஆசிகளை வழங்கிவிட்டேன். உன்னுடைய உள்ளத்தை தொட்ட தெய்வமாக நான் இருப்பதால் என் மீதான பக்தி உனக்கு அதிகமாக இப்பொழுது இருக்கின்றது. என்னுடைய அருள் முழுமையாக உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இது. தியானமும் கோயில் செல்லும் ஆர்வமும் உருவாக வேண்டும். தெய்வத்தினுடைய அருள் உன்னிடம் இருப்பதற்கான அடையாளம்தான் இப்பொழுது நீ இந்த பதிவை கேட்பது. நல்லது நடக்கும்.